இப்போ நீங்கள் பார்க்குற இந்த யூடியூப் சேனல்ஸில் லேக்ஸில் ஏர்ன் பண்ணிட்டு இருக்கிறாங்க இந்த மாதிரி சிம்பிளான ஹைப்ரிட் அனிமல் வீடியோஸை பண்ணுறது மூலமாக. எஸ், இந்த சேனல்ஸ்னு பார்த்தீங்க அப்படின்னா கிரியேட் பண்ண கொஞ்ச நாள்லேயே மில்லியன்ஸ் ஆஃப் வியூஸையும் லேக்ஸ் ஆஃப் சப்ஸ்கிரைபர்ஸையும் ரொம்ப சீக்கிரமாகவே கெயின் பண்ணிக்கிறாங்க. அதுக்கு காரணம் இந்த வீடியோஸ் க்ரியேட்டிவாகவும் இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோஸ்க்கு லாங்குவேஜ் ப்ராப்ளம் இல்லை. அதனால் யார் வேணாலும் எந்த கண்ட்ரியிலிருந்து வேணாலும் இந்த மாதிரி வீடியோஸ் பார்க்க முடியும். ஸோ வைட் ரேஞ்சில் வியூவர்ஸ் இருக்கிறது அப்படிங்கிறனால அதிகமான வியூஸ் கெயின் பண்ண முடியுது. யூடியூப்பில் ஷார்ட்ஸுக்கு 1 மில்லியன் வியூஸ்க்கு ஆவரேஜாக $10 மேக்ஸிமம் $100 வரைக்கும் பே பண்ணுறாங்க. நம்ம மினிமம் வேல்யூ $10 கணக்கில் எடுத்துட்டோம் அப்படின்னா கூட ஒரு மாதத்துக்கு 100 மில்லியன் வியூஸ் வருது அப்படின்னா நமக்கு இல்லை $1000 மந்த்லி ஏர்னிங் கிடைக்கும். அது இந்தியன் ருபீஸில் அப்ராக்சிமேட்டாக 85,000 வருது இன்னைக்கு தான் டாலர் வேல்யூவில். ஓகே, இப்போ நம்ம இந்த மாதிரி ஹைப்ரிட் அனிமல் வீடியோஸை ஃப்ரீயாக ஈஸியாக ஒரு 10 to 15 மினிட்ஸில் எப்படி ஜென்ரேட் பண்ணுறது அப்படின்னு இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இது ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா ஃப்ரீ வெர்ஷன், ஃப்ரீ டூல்ஸை வச்சு நம்ம ஜென்ரேட் பண்ண போகிறோம். எஸ், ChatGPT and Pictures AI இந்த ரெண்டு டூல்ஸை வச்சு மட்டுமே நாம் ஃப்ரீயாக இந்த வீடியோஸ் எப்படி ஜென்ரேட் பண்ணுறது அப்படின்னு பார்க்க போகிறோம். அண்ட் முக்கியமாக சில ப்ரோ டிப்ஸும் வீடியோவில் சொல்ல போகிறோம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இந்த வீடியோ ஜென்ரேட் பண்ணுறதுல டோட்டலாக 4 ஸ்டெப்ஸ் இருக்குது. ஃபஸ்ட்டு ஹைப்ரிட் இமேஜ் ஜென்ரேஷன், ரெண்டாவது நார்மல் இமேஜ் ஜென்ரேஷன், மூணாவது இமேஜ் டு வீடியோ ப்ராசஸ், நாலாவது பேசிக் எடிட்டிங். இப்படி 4 ஸ்டெப்ஸ் இருந்தாலும் சிம்பிளாக தான் இருக்கும். ஒரு 5 to 10 மினிட்ஸ்லேயே மொத்த வீடியோவும் ரெடி பண்ணிடலாம். First step hybrid image generation. ChatGPT open பண்ணி நியூ சாட்குள்ளே வந்துடுங்க. இது நீங்கள் மொபைலில் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா ஆப்பை யூஸ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இல்லை நீங்கள் சிஸ்டமில் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா ப்ரௌசராகவே யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம டைப் பண்ணோம் generate prompt for hybrid animal for எந்த அனிமல் அப்படின்றத நம்ம இங்கே என்டர் பண்ணோம். நாம் பார்த்தீங்க அப்படின்னா ஈகிள் அண்ட் லைன் இது ரெண்டும் சேர்ந்த மாதிரி ஹைப்ரிட் அனிமல் நம்ம ஜென்ரேட் பண்ண சொல்ல போகிறோம். So generate prompt for hybrid animal eagle and lion. இதை கொடுத்தோம்னா அந்த ஹைப்ரிட் அனிமல் எப்படி இருக்கும், அதோட அப்பியரன்ஸ் எப்படி இருக்கும் அப்படின்றத ப்ராம்ப்டாக கொடுத்துருக்குது. இதில் பார்த்தீங்க அப்படின்னா powerful body of lion and wings, அதாவது சிங்கத்தோட உடம்பு இருக்கும் அண்டு கழுகு மாதிரியான ரெக்கைகள் இருக்கும் அப்படின்ற மாதிரியும் அதோட அப்பியரன்ஸ் எப்படி இருக்கும் அப்படின்றதும் பார்த்தீங்க அப்படின்னா இங்கே டெக்ஸ்டாக நாம் கொடுத்துருக்குது. ஸோ இதை நாம் ஜென்ரேட் இமேஜ் அப்படின்றத கிளிக் பண்ணோம் அப்படின்னா அது இமேஜாக ஜென்ரேட் பண்ணி கொடுக்கும். இந்த இடத்துல உங்களுக்கு ஒரு டவுட் வரும், இதையே ஃபஸ்ட் நாம ப்ராம்ப்டாக ஜென்ரேட் பண்ணோம், டேரெக்டாகவே இமேஜாகவே ஜென்ரேட் பண்ணலாமில்ல அப்படின்னு கேட்கலாம். ChatGPTயில் ஒரு நாளைக்கு 4 to 5 images தான் நம்ம ஃப்ரீயாக ஜென்ரேட் பண்ண முடியும். ஆனால் டெக்ஸ்ட்டு ப்ராம்ப்ட் இது எல்லாமே அன்லிமிட்டட். அதனால தான் நம்ம ஃபஸ்ட்டு டெக்ஸ்ட்டு ஜென்ரேட் பண்ணுறோம். அந்த டெக்ஸ்ட்டில் ஏதாச்சும் கரெக்ஷன் இருந்து அப்படின்னா அப்போவே நம்ம கரெக்ஷன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஓகேனா நம்ம இமேஜ் ஜென்ரேட் பண்ணிக்கலாம். இது இமேஜ் ஜென்ரேஷன் லிமிட்டை வேஸ்ட் பண்ணாமல் ஃபுல்லாக யூஸ் பண்ணுறதுக்கான ஒரு ஐடியா தான்.
எப்படி அமைதியா?
ஒரு 2 மினிட்ஸ் வெயிட் பண்ணோம் அப்படின்னா இமேஜ் ஜென்ரேட் ஆயிரும். இதுதான் பார்த்தீங்க அப்படின்னா லைன் அண்ட் ஈகிளோடைய ஹைப்ரிட் இமேஜ். நம்ம ப்ராம்ப்ட்டுக்கு ஏற்ற மாதிரி இமேஜ் ஜென்ரேட் பண்ணியிருக்கு. இது கேலரியில் சேவ் பண்ணிக்கலாம். Next second step, normal image generation. இந்த ஹைப்ரிட்டில் இருக்கக்கூடிய லைன் அண்ட் ஈகிள் ரெண்டுமே தனித்தனியாக நார்மலாக இருந்தால் எப்படி இருக்கும் அப்படின்றத சேம் பேக்ரவுண்டில் சேம் லுக்கில் இருக்கிற மாதிரி நமக்கு ஒரு இமேஜ் வேணும். அதுக்கு generate this full eagle and full lion are standing together same background and same situations இப்படின்னு சொல்லி இந்த ப்ராம்ப்டை கொடுத்தோம் அப்படின்னா ஈகிளும் லைனும் தனித்தனி இமேஜாக ஒன்றா நிற்கிற மாதிரி ஜென்ரேட் பண்ணி கொடுக்கும். இது அந்த ஹைப்ரிட் இமேஜில் இருக்க மாதிரியே சேம் பேக்ரவுண்ட் சேம் லுக்லேயே அந்த இமேஜஸ் இருக்கும். ஸோ அதனால தான் நம்ம ChatGPTலேயே இமேஜ் ஜென்ரேட் பண்ணுறோம். ஜென்ரலாக இமேஜ் ஜென்ரேட் பண்ணுறதுக்கு நிறையா ஏஐ டூல்ஸ் இருக்குது. அதாவது மிட்ஜர்னி, லியோட ஏஐ, மெட்டா ஏஐல கூட நம்ம இமேஜ் ஜென்ரேட் பண்ணலாம், டாலி, இதில் மாதிரி பார்த்திங்கன்னா நிறையா இமேஜ் ஜென்ரேட் பண்ணுறதுக்கு டூல்ஸ் இருந்தாலும் இந்த மாதிரி ChatGPT மாதிரி ஈஸியாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டு சிம்பிளான டெக்ஸ்ட் கொடுத்தோன்னா கூட அந்த சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி ஜென்ரேட் பண்ணுறது அப்படிங்கிறது பாசிபிள் இல்லை. அதனால தான் இமேஜ் ஜென்ரேட் பண்ணுறதுக்கு நிறைய பெஸ்ட்டான டூல்ஸ் இருந்தாலும் இந்த இமேஜ் ஜென்ரேட் பண்ணுறதுக்கு ChatGPT நான் சூஸ் பண்ணிக்கிறேன். இப்போ நமக்கு hybrid image and normal image ரெண்டுமே ஜென்ரேட் ஆயிடுச்சு. அடுத்தது step 3, image to video generation. இதுக்கு ஃபஸ்ட் நாம ப்ராம்ப்ட் ரெடி பண்ணணும். அதுவும் நம்ம ChatGPTல ரெடி பண்ண போகிறோம். இமேஜஸ் ஜென்ரேட் பண்ண அதே பேஜில் generate prompt for image to video for this hybrid animal lion and eagle அப்படிங்கிறத நீங்கள் கரெக்டாக கொடுங்க. ஸோ இப்படி கொடுத்தீங்க அப்படின்னா ஒரு 5 செகண்ட்ஸ்க்கான இமேஜ் டு வீடியோ ஜென்ரேட் பண்ணுறதுக்கான ப்ராம்ப்ட் நமக்கு ஜென்ரேட் பண்ணி கொடுக்கும். இந்த ஹைப்ரிட் அனிமலுடைய நேச்சர் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி தான் ப்ராம்ப்ட் ஜென்ரேட் பண்ணணும். இதில் ஏதாவது சேஞ்சஸ் புதுசாக ஆட் பண்ணணும் அப்படின்னா கூட ஜஸ்ட் டைப் பண்ணி எனக்கு இந்த சேஞ்சஸில் பண்ணி கொடு அப்படின்னு சொன்னோன்னா போதும், திரும்ப ப்ராம்ப்டை ஜென்ரேட் பண்ணி கொடுக்கும். ஃபைனலாக ப்ராம்ப்ட் ஓகே அப்படின்னா இந்த ப்ராம்ப்டை நாம இப்போ காப்பி பண்ணி வச்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு இது இமேஜ் டு வீடியோ ஜென்ரேட் பண்ணுறதுக்கு பிக்ஸ்வர்ஸ் அப்படிங்கிற ஒரு ஆப்பை தான் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். இதை நம்ம மொபைலில் ஆப்பாகவும் யூஸ் பண்ணலாம், இல்லை ப்ரௌசரில் வெப்சைட்டாகவும் யூஸ் பண்ணலாம். பிக்ஸ்வர்ஸ் ஆப் ஓப்பன் பண்ணோம் அப்படின்னா இந்த மாதிரி தான் இருக்கும். இதில் மொத்தம் நம்ம 5 செகண்ட் 5 செகண்ட் ரெண்டு வீடியோ ஜென்ரேட் பண்ண போகிறோம். ஒரு வீடியோவை இதில் டிரான்சிஷன் சொல்லி ஒரு டெம்ப்ளேட் இருக்கும், அதை யூஸ் பண்ணி நம்ம ஜென்ரேட் பண்ணுவோம். இன்னொரு வீடியோக்கு நம்ம காப்பி பண்ணி வச்சுக்கிற ப்ராம்ப்ட்டை யூஸ் பண்ணுவோம். டிரான்சிஷன் அப்படின்றது நீங்கள் ஆல்ரெடி நிறைய வீடியோஸ் பார்த்துருப்பீங்க. ஒரு ஃபேஸ்லேருந்து இன்னொரு ஃபேஸ் மாறுற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி வீடியோஸ் தான் வந்து டிரான்சிஷன். ஸோ இதை ஜென்ரேட் பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா இந்த டிரான்சிஷன் அப்படிங்கிற டெம்ப்ளேட்டுக்குள்ளே போகணும் அப்படின்னா இதில் ரெண்டு இமேஜ் ஆட் பண்ணணும். அதாவது ஃபஸ்ட் இமேஜ்லேருந்து செகண்ட் இமேஜாக மாறும். அதனால் ஃபஸ்ட்டு நார்மல் இமேஜும் ரெண்டாவது ஹைப்ரிட் இமேஜும் ஆட் பண்ணோம் அப்படின்னா நார்மல் ஈகிள் அண்ட் லைன் பார்த்தீங்க அப்படின்னா ஹைப்ரிட் இமேஜாக மாறக்கூடிய ப்ராசஸ் டிரான்சிஷனாக கிரியேட் ஆகும். இது ரியலிஸ்டிக்காக இருக்கணும் அப்படின்றதுக்காக தான் நம்ம ChatGPTலேயே ரெண்டு இமேஜையும் ஜென்ரேட் பண்ணோம். இமேஜ் ஆட் பண்ண பிறகு இதில் நம்ம குவாலிட்டி சூஸ் பண்ண முடியும். நாம் இப்போ ஃப்ரீ வெர்ஷனில் க்ரியேட் பண்ணுறோம் அப்படின்னால டெய்லியும் நமக்கு 60 கிரெடிட்ஸ் இதில் ஃப்ரீயாக கொடுப்பாங்க.
ஒரு வீடியோ ஜென்ரேட் பண்ணுறதுக்கு 20 கிரெடிட் செலவாகும். ஸோ ஒரு நாளைக்கு நம்ம 3 வீடியோ இதில் நம்ம ஜென்ரேட் பண்ணிக்க முடியும். குவாலிட்டி இன்க்ரீஸ் பண்ணுறோம் அப்படின்னா அந்த இடத்துல கிரெடிட்ஸ் அதிகமாக செலவாகும் அண்ட் அதுவுமே லிமிட்டடாக தான் கிடைக்கும். அதனால நம்ம 360லேயே நம்ம க்ரியேட் பண்ணிக்கலாம். இது பிரச்சனை இல்லை. நாம் இதை வந்து HD enhance பண்ண முடியும் எடிட்டிங் மூலமாக. ஸோ அதுக்கு ஒரு ட்ரிக் இருக்குது, அது என்னன்றதை நான் சொல்கிறேன். ஸோ இப்போ நாம 360லேயே வீடியோ க்ரியேட் பண்ணலாம். ஒரு 2 மினிட்ஸில் வீடியோ ஜென்ரேட் ஆயிரும். இதை நம்ம ப்ரொஃபைலில் போய் வீடியோ நம்ம டவுன்லோட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு ப்ராம்ப்ட் வீடியோ ஜென்ரேட் பண்ணோம். அதுக்கு பார்த்தீங்கன்னா இந்த ப்ளஸ் சிம்பிள் கிளிக் பண்ணோம் அப்படின்னா நம்மளோட கேலரியிலிருந்து பிக்சர் ஆட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ நம்ம ஹைப்ரிட் இமேஜில் ஆட் பண்ணிவிட்டு கீழே ப்ராம்ப்ட் டைப் பண்ணோம். காப்பி பண்ணி வச்சுக்க அந்த ப்ராம்ப்ட் இங்கே டைப் பண்ணோம் அப்படின்னா கீழே பார்த்தீங்கன்னா வீடியோ குவாலிட்டி அதே தான் 360 கொடுத்து க்ரியேட் கிளிக் பண்ணோம் அப்படின்னா ஒரு 2 மினிட்ஸில் வீடியோ ஜென்ரேட் ஆகிரும். இதையும் நம்ம ப்ரொஃபைலில் போய் நம்ம செக் பண்ணிக்கலாம். ஸோ இதுதான் பார்த்தீங்க அப்படின்னா ப்ராம்ப்ட்டை வச்சு நம்ம ஜென்ரேட் பண்ண வீடியோ. ஸோ நம்ம ப்ராம்ப்ட்டுக்கு ஏற்ற மாதிரியே பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ ஜென்ரேட் ஆகிருக்கு. ஸோ இந்த வீடியோ இப்போ நம்ம டவுன்லோட் பண்ணிக்கலாம். நான் ஃப்ரீ வெர்ஷனில் ஃப்ரீயாக யூஸ் பண்ணுறதுனால இதில் நமக்கு வாட்டர் மார்க் ஆட் ஆகும். அதை எடிட்டிங்கில் நாம் சால்வ் பண்ணிக்கலாம். இப்போ நமக்கு இமேஜஸ் அண்ட் வீடியோஸ் ரெடி ஆயிடுச்சு. அடுத்து step 4 editing. Simple and பேசிக்கான எடிட்டிங் தான். இந்த ரெண்டு வீடியோ மெர்ஜ் பண்ணணும் அண்ட் அந்த வாட்டர் மார்க்கை மறைக்கணும். அந்த வீடியோக்கு ஏற்ற மாதிரி ஒரு ஆடியோவை ஆட் பண்ணணும். ஃபைனலாக வீடியோவை HD குவாலிட்டிக்கு என்ஹான்ஸ் பண்ணணும். இதுக்கு நம்ம பேசிக்காக எந்த எடிட்டிங் டூல்ஸ் வேணால் யூஸ் பண்ணலாம். பட் நாம் Instagram எடிட்ஸ் அப்படிங்கிற ஆப்பை யூஸ் பண்ண போகிறோம். ஏன்னா இந்த வீடியோ எடிட் பண்ணுறதுக்கு அது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஃபஸ்ட்டு நியூ ப்ராஜெக்ட் ஓப்பன் பண்ணி அதில் நாம் டவுன்லோட் பண்ணி வச்சக்கூடிய வீடியோஸ், ஃபஸ்ட்டு ட்ரான்சிஷன் வீடியோ, ரெண்டாவது ப்ராம்ப்ட் வீடியோன்னு லைனாக இம்போர்ட் பண்ணுங்கள். இம்போர்ட் ஆனதும் ஆர்டர் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு சவுண்டை கட் பண்ணிடுங்க. வீடியோட சவுண்ட் நமக்கு தேவையில்லை, ஏன்னா நம்ம புதுசாக ஒரு சவுண்ட் ஆட் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு வீடியோட எண்டுலேயும் செகண்ட் வீடியோ ஸ்டார்டிங்லேயும் பார்த்தீங்கன்னா அந்த இமேஜ் கொஞ்சம் நேரம் பாஸ் ஆகி நிற்கிற மாதிரி இருக்கும். ஸோ அந்த ஃபியூ செகண்ட்ஸை மட்டும் பார்த்தீங்கன்னா மில்லி செகண்டில் தான் இருக்கும். அதை மட்டும் கட் பண்ணிடுங்க. நீங்கள் அந்த கர்சரை மூவ் பண்ணும்போது இடையில இந்த இடத்துல ரெண்டு வீடியோலையுமே மூவ்மெண்ட் இல்லாமல் இருக்கிறது அப்படியே உங்களுக்கு தெரியும். ஸோ அதனால அதை மட்டும் கட் பண்ணிடுங்க. ஏன்னா ஃபுல் வீடியோ நம்ம ப்ளே பண்ணும்போது அந்த இடத்துல ஃபியூ செகண்ட்ஸ் மூவ் ஆகாமல் இருந்தது அப்படின்னா இடையில ஸ்டக் ஆகிற மாதிரி இருக்கும். ஸோ அதனால் அந்த மூவ்மெண்ட் இல்லாத பாட்டை மட்டும் ரெண்டு வீடியோலையும் கட் பண்ணி எடுத்துருங்க. அதுக்கப்புறம் ப்ளே பண்ணி பாருங்கள். அந்த வீடியோ முடிஞ்சதும் இன்னொரு வீடியோ ஸ்டார்ட் ஆகும்போது ஸ்டக் இல்லாமல் ஸ்மூத்தாக ப்ளே ஆகும். அடுத்து வீடியோ டாப்பில் இருக்கக்கூடிய வாட்டர் மார்க்கை மறைக்கணும். அதுக்கு சிம்பிள் இந்த டெக்ஸ்ட் மூலமாக நம்ம அதை மறைச்சிடலாம். நம்மளுடைய சேனல் நேம் அங்கே டைப் பண்ணி அங்கே ப்ளேஸ் பண்ணுறது மூலமாக அல்லது சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி நாம ஒரு டெக்ஸ்ட் அங்கே ப்ளேஸ் பண்ணி அந்த வாட்டர் மார்க்கை நம்ம மறைச்சிடலாம். இல்லை இப்படி பண்ண எனக்கு விருப்பம் இல்லை, எனக்கு அந்த இடத்துல டெக்ஸ்டே வரக்கூடாது அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா அதுக்கு ஒரு சின்ன ப்ராசஸ் இருக்குது. அதாவது இந்த வீடியோவை மாற்றுறதுக்கு முன்னாடி இமேஜ் டவுன்லோட் பண்ண ஒரு ரெண்டு இமேஜையுமே பார்த்தீங்க அப்படின்னா இமேஜ் எடிட் பண்ணுற டூலில் இந்த இமேஜஸ் ப்ளேஸ் பண்ணி ஒரே சைஸில் இருக்கணும். அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா இமேஜுக்கு மேலே ஒரு பிளாக் கலரில் ஒயிட் கலரில் ஒரு சின்ன ஒரு ஸ்பேஸில் ஒரு பேக்ரவுண்டு க்ரியேட் பண்ணிடுங்க.
அப்படி இல்லைன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து கூட நீங்கள் அதை கிராப் பண்ணிக்கலாம். இதுக்கப்புறம் நீங்கள் இமேஜ் டு வீடியோ ப்ராசஸ் பண்ணும்போது அந்த லோகோ அந்த எம்டி பேஜுக்குள்ளே போயிடும். எடிட்டிங் பண்ணும்போது டெக்ஸ்ட் பிளேஸ் பண்ணுறதுக்கு பொதுவாக அதே கலரில் நீங்கள் அதை கவர் பண்ணிடலாம். அடுத்து சூட்டபிளான ஆடியோ ஆட் பண்ணோம். இதில் பார்த்தீங்கன்னா சிம்பிளாக ஆட் பண்ண முடியும். இது Instagram ஆப் அப்படிங்கிறனால நம்ம Instagramல ஒரு வீடியோ போஸ்ட் பண்ணும்போது எப்படி ஆடியோ ஆட் பண்ணுமோ அதே மாதிரி இதுலேயும் நம்ம ஆடியோ ஆட் பண்ணி அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ரெண்டு வீடியோ மெர்ஜ் பண்ணி வாட்டர் மார்க்கை மறைச்சி ஆடியோ எல்லாமே ஆட் பண்ணிட்டோம். நெக்ஸ்ட் இந்த வீடியோவை எக்ஸ்போர்ட் பண்ணிட வேண்டியதான். எக்ஸ்போர்ட் ஆனதும் இந்த வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா லோ குவாலிட்டியில் இருக்குது. இதை நம்ம என்ஹான்ஸ் பண்ணணும் ஹெச்டி குவாலிட்டிக்கு. இதை நம்ம கேப்கட்டில் தான் பண்ண போகிறோம். கேப்கட்டோட நியூ வெர்ஷனில் பார்த்தீங்க அப்படின்னா ஹெச்டி என்ஹான்ஸ் குவாலிட்டின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்குது. அதில் ஜஸ்ட் வீடியோ இம்போர்ட் பண்ணோம் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக அதுவே பார்த்தீங்கன்னா என்ஹான்ஸ் பண்ணி கொடுத்துரும். இதில் ஹெச்டி குவாலிட்டியாக மட்டும் இல்லை, நம்மகிட்ட ப்ரோ வெர்ஷன் இருந்து அப்படின்னா அல்ட்ரா ஹெச்டியாக கூட நம்ம என்ஹான்ஸ் பண்ணிக்கலாம். வீடியோ குவாலிட்டி இன்க்ரீஸாக இருக்குது, இதுலேயே பார்த்தோம்னா தெரியும். நெக்ஸ்ட் அப்படியே இந்த வீடியோ நம்ம எக்ஸ்போர்ட் பண்ணிடலாம். ஃபைனலாக ஃபுல் வீடியோ நம்ம இப்போ ரெடி பண்ணிட்டோம். நெக்ஸ்ட் இதை டேரெக்டாக நம்ம யூடியூப் அப்லோட் பண்ணுறதா பாக்கி இருக்குது. இந்த வீடியோ கொண்டு அப்படியே போஸ்ட் பண்ணோம் அப்படின்னா வைரல் ஆயிரும் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக முடியாது. ஏன்னா கன்சிஸ்டண்ட்டாக இந்த மாதிரி வீடியோஸ் நம்ம ரெகுலராக போஸ்ட் பண்ணிட்டு இருந்தோம் அப்படின்னா நம்ம சேனலில் ரெகனைஸ் ஆகி அதிகமான ஃபாலோவர்ஸும் வியூஸும் வரும். அது மூலமாக நமக்கு அதிகமான ரெவன்யூஸ் நம்ம ஏர்ன் பண்ண முடியும். அதுக்கு ரொம்ப முக்கியமானது கன்சிஸ்டன்சி. நம்ம ரெகுலராக டெய்லி வீடியோஸ் போட்டுட்ருக்கணும். நம்ம ChatGPTயில் பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு நம்ம 4 இமேஜ் ஜென்ரேட் பண்ண முடியும் ஃப்ரீயாக. அப்படின்னா நம்ம ஒரு நாளைக்கு 2 கண்டென்ட்டுக்கான இமேஜ் ஜென்ரேட் பண்ண முடியும். பிக்ஸ்வர்ஸில் டெய்லியும் நம்ம கிரெடிட்ஸ் கொடுக்கறதுனால ஒரு நாளைக்கு 3 வீடியோ நாம ஜென்ரேட் பண்ணலாம். அப்படின்னா முழுசாக ஒரு வீடியோக்கான கண்டென்ட் ரெடி பண்ணிட முடியும். நெக்ஸ்ட் வீடியோக்கான கண்டென்ட்டில் ஒரு வீடியோ நம்ம ஜென்ரேட் பண்ணலாம். கண்டிப்பாக எல்லாத்துக்கிட்டையும் 2-3 வீடியோஸ் இருக்கும். அது மூலமாக ஒரு நாளைக்கு 3 to 4 videos generate பண்ண முடியும் ஃப்ரீயாகவே இந்த ChatGPT and PixVerse app use பண்ணி. இப்படி டெய்லியும் நம்ம போஸ்ட் பண்ணிட்டு வரணும். அந்த ட்ரெண்டுக்கு ஏற்ற மாதிரி புது புது கண்டென்ட் வந்தோம்னா அதுக்கேற்ற மாதிரி ஏஐ வீடியோஸ் நம்ம ஜென்ரேட் பண்ணி போஸ்ட் பண்ணுறோம் அப்படின்னா சீக்கிரமாகவே நம்ம சேனல் க்ரோ ஆயிரும். அது மூலமாக ரெவன்யூ ஜென்ரேட் பண்ண ஆரம்பிச்சிடலாம். ஃபைனலாக இமேஜ் ஜென்ரேட் பண்ணுறதுக்கு மட்டும் இல்லை, உங்களுடைய சேனலுக்கு ஒரு புது நேம், கீவேர்ட்ஸ் அண்ட் டிஸ்கிரிப்ஷன் இது எல்லாமே நீங்கள் ChatGPTலேயே ஜென்ரேட் பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம AI hybrid animal videos எப்படி ஜென்ரேட் பண்ணுறது அப்படின்னு பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறோம். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சினா இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் இது போல் ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோ சந்திப்போம். நன்றி.